தியானம், தவம் இதெல்லாம் யார் இருப்பாங்க? முனிவர்களும் ரிஷிகளும் தியானம் பண்ணி தவம் பண்ணி ஈசனை அடைந்ததுக்காக ஒரு முழு மூச்சோட வருஷ கணக்கா யுக கணக்கா தவம் இருந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம் இல்லையா? ஆனா ஒரு கடவுள் ஈசனை நம்பி எந்த நேரமும் யுகம் யுகங்களாக தியானத்திலே இருக்கிறார் அப்படின்னு சொன்னா யாரு அப்படின்னா, எல்லா சிவன் கோவில்லையும் சிவன் ஈசனுக்கு வலப்பகம் இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர், நாம கைத்தட்டி வணங்கக்கூடிய அந்த கடவுள் தான் எந்த நேரமும் ஈசனை நினைத்து தவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய கடவுள். இவரை எதுக்காக தவம் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, சிவன் சொத்துக்களை எல்லாம் பாதுகாக்கக்கூடியவர் இவர், வல்லமை பெற்றவர். அதனால அந்த இடத்துல நம்ம போகும்போது எதற்காக கைத்தட்டி வழிபடுறோம்னா, சிவன் சொத்துக்களை எல்லாம் நாங்க எதையும் கொண்டு போகல, ஈசனை மட்டும் வழிபட்டுட்டு நாங்க போறோம் அப்படிங்கிறதுக்காக தான் அவரை நம்ம கைத்தட்டி வணங்கி வழிபடுறோம். நன்றி.